எப்படி தேவி இந்த நேரம் அஞ்சு குழியும் போட்டுறீங்களா?
இல்லைங்க, அந்த பக்கம் போடணும்.
ஆ இல்லை, அந்த குழி போடுற அஞ்சு குழியை மரச்சுற்றி ஆறு குழியை மரம் சுற்றியும் போடுங்க. தென்னை மரத்துக்கு ஆறு குழி போடுறீங்களா, மரம் சுற்றியும் போட்டுருங்க. அப்போ தான் ஏகபோகமாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். நீ மட்டை ஒதுக்கி இருக்குதுன்னு சொல்லி போட்டு ஒதுக்கி சங்கடப்பட்டு போட்டு இங்கேயே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. பாத்தி சுற்றி ஆறு குழி போடுங்க. லேட்டர் போட்டு ஓட்டை பண்ணி போடாதீங்க. ம் ம் ஏன் பக்கம் பக்கம் போடணும், தள்ளி போடலாம்ல. நான் நாலு குழி போடுறீங்க, இங்கேயே ரெண்டு போடுறீங்க, இங்கே ஒன்று அங்கே ஒன்று போடுங்க. ஆ அப்படி போடுங்க. இன்னும் கொஞ்சம் கிழக்க, இன்னும் கொஞ்சம் கிழக்க, இன்னும் கிழக்க ஆ போடு. ஆ ஆ ஆ இருக்கிற இடத்த நான் நாளாக பிரிங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் போய் கிடைக்கும். இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். இப்படி நான் சொல்லி செய்யாமல் நீங்களாக செஞ்சால் நல்லாயிருக்கும். போட்டு அப்படியா? ம் இப்போ இதுக்கு இதுக்கு இடம் இல்லை, நாலு குழி போட்டால் சரி. இதுக்கு இடம் இருக்குதா போடு, அப்படி போடுங்க. ஆ இப்படி ஒன்று போடுங்க, அதை போடுங்க. இருக்கிற இடத்த அப்படியே வ வ பிரித்து வகுந்து ஆறாக போடுங்க, நாலாக போடுங்க, ரெண்டாக போடுங்க. அரை அரை டப்பா. ம் ம் அப்படி ஊற்றுங்க. அரை அரை டப்பா ஊற்றுங்க. தென்னை மரத்துக்கு மூணு லிட்ரு. ம் அதே தான் அதே தான் அதே தான் அதே litre. Very good very good. Boron boron boron. தென்னை ஜாதி. வணக்கங்க, நான் பொள்ளாச்சி இந்த T.S.K பேசுகிறேன். எங்கள் தோட்டத்தில் போரான் மிக்சர் கலவை ஊற்றிட்டு இருக்கிறோங்க. தென்னை மரத்துக்கு ஆறு குழி போட்டு உயர் திரு அடைக்கலம் அவர்கள் சொன்ன மாதிரி ஆறு குழி போட்டு மூணு லிட்ரு, ஒரு குழிக்கு அரை லிட்ரு தண்ணியெல்லாம் கலக்காமல் அப்படியே ஊற்றுறோங்க. தென்னை மரத்துக்கு ஆறு குழி மூணு லிட்ரு, பாக்கு மரத்துக்கு நாலு குழி ரெண்டு லிட்ரு, தென்னம் இது பாக்கு செடிக்கு ஒரு லிட்ரு ரெண்டு குழி போட்டு, அது இல்லாமல் ஜாதி மரத்துக்கு ரெண்டு ரெண்டு லிட்ரு தண்ணி இழக்காமல் ஊற்றிட்டு இருக்கிறவங்க. பரவாயில்லைங்க, தோ தோட்டம் நல்லா தான் இருக்குது. இப்போ ரசாயன உரம் பயன்படுத்துறதில்ல. ஈல்டும் பரவாயில்ல, மரம் பரவாயில்ல, எந்த ஒரு நோய் தாக்குதலும் கிடையாது. இது பார்க்குறது எல்லாமே narrow leaf, round leaf one side இருக்குது. பாக்கு மரம், தென்னை, ஜாதி, குறுமிளகு அடுத்து போடுறதுக்கான ஆயத்த பணி நடந்துகிட்ருக்குதுங்க. ஊற்றிக்கிறோம் பாருங்கள்.